Welcome to Bala wire bags. எங்கிட்ட 5 விதமான வயர் இருக்குது. சாதா wire, glass wire, double wire, disco wire, மெட்டாலியன் வயர்னு சொல்லலாம், இல்லை சைனான்னு சொல்லலாம். அது ஒரு குவாலிட்டி. 5 வயரும் எங்கிட்ட நல்ல குவாலிட்டியான வயர் இருக்குது. எங்கள் கம்பெனி வந்து மதுரை. நிறைய பேர் ஃபோன் பண்ணி எங்கிட்ட வயர் வாங்குறீங்க, ஆர்டர் கொடுத்துட்ருக்கீங்க. நாங்களும் கொரியர் பண்ணிகிட்ருக்கோம். நிறைய பேர் கொரியர், ஒரு சிலர் வந்து இந்தியன் போஸ்ட்டில் போட சொல்கிறீங்க, இந்தியன் போஸ்ட்லேயும் போடுறோம். இங்கே கேட்குற கலரை அரேஞ்ச் பண்ணி தரோம். ஒன் டைம் வாங்கினவங்க திரும்பி திரும்பி ஃபோன் பண்ணி வாங்குறாங்க. அந்தளவுக்கு குவாலிட்டி நல்லா இருக்குன்னு சொல்கிறதுனால வாங்குறாங்க. இது பூஜை கூடை. பூஜை கூடையில் கைப்பிடி ஒரு டிஃப்ரெண்ட்டாக போட்டு பூஜை கூடை. இந்த பூஜை கூடை இந்த கைப்பிடி வந்து நம்ம கூடை பின்னுறோமா அந்த பின்னலில் போட்டால் பூஜை கூடை. இது சேல்ஸுக்காண்டி வச்சுருக்கோம். யாருக்கா தேவைன்னா கால் பண்ணுங்கள். ஸ்டார் கூட அதுவும் சேல்ஸுக்கு. அந்த 3 பூஜை கூடையும் சேல்ஸுக்காண்டி தான் வச்சுருக்கோம். தேவைன்னா கால் பண்ணுங்கள். அதே மாதிரி கூடைக்குரிய திங்ஸு, டியூப்பு, பாசி, இந்த ஃப்ளவர் வாஸ்க்கு வைக்கிற பூவு, இலை, உள்ளன் நூல், உள்ளன் ஊசி, உள்ளன் கட்டை, என்ன கேட்குறீங்களோ அரேஞ்ச் பண்ணி, அதாவது அந்த கைத்தொழில் செய்கிற பொருள் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி தரோம். எங்களுக்கு ஒரு சின்ன ஆர்ட்ரு, அதாவது மூங்கிலில் வந்து நம்ம வயரில் பின்ன சொல்லி ஒரு கூட ஆர்ட்ரு. அதுக்கு சாம்பிளுக்கு சின்னதாக போட்டிருக்கோம் நாங்கள். மூங்கிலில் வந்து நம்ம வயரை வச்சு, நம்ம சாதா வயரை வச்சு பின்னிருக்கோம். ஒரு சாம்பிளுக்காண்டி சின்னதாக நல்லா வந்திருக்கு. இந்த கூடையில் வந்து நான் இந்த ஃப்ளவர் வாஸ்குரிய பூவை போட்டு வச்சுருக்கேன். அவங்க ஆர்டர் கொடுத்தவங்க வந்து பார்த்து ஓகேன்ட்டு பெரிய பெரிய கூட பின்ன சொல்லிட்டாங்க. அடுத்து வந்து பூஜை கூட எல்லா இடத்துலையும் பார்த்துருப்பீங்க. நம்ம நார்மலில் சிவன்கண்ணில் கட்டை வயரில் நாங்கள் வந்து க்ரோஸாவில் பூஜை கூட பின்னிருக்கோம். இது நான் பின்னது. இந்த கூடை வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தவங்களுக்கு பின்னி நான் சேல்ஸ் பண்ணேன். அவங்களே திரும்பி வந்து இதே மாதிரி வேணும்னு மறுபடியும் ஆர்டர் கொடுத்து இப்போ என்கிட்ட வாங்கியிருக்காங்க. அவங்களுக்கு பின்னதாக இருந்தது. ஒரு கைப்பிடி போடணும்.
ரோஸுன்றனால நான் ரெட் கலர் போட்டிருக்கேன். கூட நல்லா உழைக்கும். அதான் 15 வருஷம் ஆச்சு அவங்க வாங்கி. அப்படியுமே எவ்வளோ தூரம் உழைச்சிருக்குன்னு பார்த்துக்கோங்க. எங்கள் சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுற நண்பர்களுக்கெல்லாம் நன்றி. இது என்னோடய ஒரு ஆளோட சேனல்னு நினைக்காதீங்க. மொதல் வந்து எங்கள் டீம் வந்து 70 பேர் இருந்தோம் யூடியூப் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி. இப்போ வந்து 90 பேர். யூடியூப் மூலிமா மறுபடியும் 20 நண்பர்கள் கிடச்சாங்க. அவங்களால எங்கள் டீம் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. எனக்கு நல்ல ஆர்டர்லாம் வருது. ஒரு கடையில் 200 கூட கேட்டாங்கன்னா நாங்கள் டீமாக தான் ஒர்க் பண்ணி அதை நாங்கள் சேல்ஸ் பண்ணுறோம். எனக்கு தர சப்போர்ட் வந்து எங்கள் டீமுக்கு தர சப்போர்ட்டு. உங்கள் சப்போர்ட்டை நாங்கள் எதிர்பார்க்குறோம். எங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். ஆர்டர் நிறைய வருது. என்னோடய மொபைல் நம்பர் 902533848491. இது வந்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பர். மறுபடியும் சொல்கிறேன், 9025338491. இது என்னோடய வாட்ஸ்அப் நம்பர். இன்னொரு நம்பர் 7904312633. இது என்னோடய மொபைல் நம்பர். இந்த ரெண்டு நம்பருக்கும் கால் பண்ணலாம். ஃபஸ்ட்டு சொன்னது வாட்ஸ்அப் நம்பரு. அதில் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம். உங்களுக்கு கூட தேவையோ வயர் தேவையோ வாட்ஸ்அப் பண்ணலாம். இது வந்து ரெண்டாவது கால் பண்ணுறதுக்காண்டி இந்த நம்பரு. கால் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸ் சொன்னிங்கன்னா நாங்கள் வயரு கூட எல்லாம் சப்ளை பண்ணுறோம். இந்த க்ரோஸா கூடையில் பூஜை கூடை வேணும்னாலும் கால் பண்ணுங்கள். இது ஃபஸ்ட் டைம் நாங்கள் போட்டிருக்கோம். வேணால் கால் பண்ணுங்கள், ரெடி பண்ணி தரோம். Thank you.